தென் தமிழகத்தின் சொர்க்கவாசல், பிழை இழைத்த சிவனுக்கே பிரம்படி கொடுத்த ஊர் கூடல் நகர், நான்மாடக் கூடல், கோயில் மாநகரம், திருவிழா நகரம், மல்லிகை நகரம், தூங்கா நகரம், திரு ஆலவாய் என்றெல்லாம் புகழப்படும் மதுரை மாநகரில் மூலிகை மணம் நிறைந்த Alagar Malai பகுதியில் கோயில் கொண்டு அருள் பாலித்து வருகிறாள் ராக்காச்சி என்று அழைக்கப்படும் Rakkayi Amman. Alagar Malai பெருமாள் கோவிலுக்கும் ஆறு படை வீடுகளில் பழமுதிர் சோலைக்கும் அருகில் மலை உச்சியில் வன தேவதையாக Rakkayi Amman கோயில் கொண்டு அருள் பாலித்து வருகிறாள். கடல் மட்டத்தில் இருந்து ஆயிரத்து நானூறு அடி உயரத்தில் அமைந்துள்ள இக்கோவிலில் வீற்றிருக்கும் Rakkayi Amman பார்வதியின் ஒரு வடிவம் என்றும் அங்கீர் சாச முனிவரின் மகளாகவும் புராணங்களில் சொல்லப்படுகிறது. வாணாதிரியார்கள் அழகர் கோவிலை தலைமையிடமாக கொண்டு மதுரையை ஆண்டபோது அழகர் மலையில் உள்ள தீர்த்தக்கரையில் ராக்காயி அம்மனுக்கு கோயிலை எழுப்பியதாகவும் வாணர் குல அசுரர்களின் வழிவந்த பெண் தெய்வம்தான் Rakkayi Amman என்றும் கூறப்படுகிறது. Rakkayi Amman கோயில் மூலஸ்தானத்தில் Rakkayi Amman, பேச்சியம்மன், ராகு, கேது போன்ற தெய்வங்கள் வீற்றிருக்கும் நிலையில் ராகு, கேது தோஷங்கள் உள்ளவர்கள் தோஷங்கள் நிவர்த்தியாகவும் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பேறு கிடைக்கவும் Rakkayi Amman மற்றும் பேச்சியம்மனை வழிபட்டு செல்கின்றனர். அழகர் மலைகளில் உள்ள அனைத்து நீர்நிலைகளுக்கும் தலைமை தெய்வமாக விளங்கும் Rakkayi Amman கோயில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. Pazhamudircholai முருகன் கோவிலில் இருந்து சிறிது தூரத்தில் அறுபது படிகள் ஏறினால் Rakkayi Amman சன்னதியையும் நூபுர கங்கையையும் காணலாம். மண்ணில் பாயும் புனித நதிகளில் எல்லாம் முதன்மையானதாக கருதப்படும் Nupura Ganga சிலம்பாறு என்றும் சிறப்பித்து கூறப்படுகிறது. மகாவிஷ்ணு திரிவிக்ரமனாக அவதாரம் எடுத்தபோது வானளந்த அவர் பாதத்துக்கு பிரம்மா நீரூற்றி பாத பூஜை செய்தார். அப்போது விஷ்ணுவின் சிலம்பில் பட்டு தெரித்த நீர்த்துளி மண்ணுலகில் பட்டு தீர்த்தமாக உருவாகி Rakkayi Amman சன்னதி அருகே மாதவி மண்டபத்தில் வற்றாத நீரூற்றாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு அழகர் மலைகளிலும் அதை சுற்றியும் வசித்து வந்த பழங்குடி மற்றும் வேட்டைக்காரர் சமூகத்தின் பிரதான தெய்வமாக விளங்கிய Rakkayi Amman இரவில் Alagar Malai சுந்தரராஜ பெருமாளை பாதுகாக்கிறாள் என்றும் பகலில் ஆதிசேஷன் எனும் நாகம் பாதுகாக்கிறான் என்றும் புராணங்கள் ராக்காயி அம்மனின் புகழ் பாடுகின்றன. இதன் காரணமாக Alagar Malai சுந்தரராஜ பெருமாள் ஐப்பசி மாதத்தில் வளர்பிறை துவாசி நாளில் Rakkayi Amman கோவிலுக்கு வந்து அம்மனுக்கு தைலக்காப்பு நடத்தி வருவதாக கூறப்படுகிறது.
வேறு எந்த நீராலும் அபிஷேகம் செய்தால் கள்ளழகரின் திருமேனி கருத்துவிடும் என்பதால் Rakkayi Amman கோவிலில் உள்ள வற்றாத Nupura Ganga எனப்படும் சிலம்பாற்று தீர்த்தத்தை கொண்டே தினமும் சுந்தரராஜ பெருமாளான கள்ளழகருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அந்த அளவிற்கு புனித தீர்த்தத்தை கொண்டுள்ள Rakkayi Amman கோவிலுக்கு சென்று இத்தீர்த்தத்தில் குளித்து அம்மனை வணங்கினால் சகல நோய்கள் தீர்வதோடு திருமண வரம், குழந்தை பாக்கியம், மற்ற பிரார்த்தனைகள் நிறைவேறி வருவதாக பக்தர்கள் நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றனர். Rakkayi Amman கோயில் ஆடி மாதத்தில் பத்து நாட்கள் நடைபெறும் விசேஷ வைபவங்களில் பங்கேற்று அம்மனுக்கு புடவை சாத்தி வழிபடும் போது குடும்ப நலம் சிறப்புடன் இருப்பதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். குலம் காக்கும் ராக்காயி அம்மனை குலதெய்வமாக வழிபடும் பக்தர்கள் இக்கோவிலின் தீர்த்தத்தையும் மண்ணையும் எடுத்து சென்று வீட்டில் வைத்து வழிபடும் போது துஷ்ட சக்திகள் வீடுகளை அண்டுவதில்லை என நம்பப்படுகிறது. Rakkayi Amman கோவிலுக்கு வரும் பக்தர்கள் இங்கிருக்கும் Nupura Ganga தீர்த்தத்தில் நீராடி வெள்ளி திருமுகத்தோடு நின்ற கோலத்தில் இருக்கும் ராக்காயி அம்மனுக்கும் பேச்சி அம்மனுக்கும் மல்லிகை மாலைகளை சாற்றி வழிபடும் போது பக்தர்களின் மனநலத்தோடும் செல்வ செழிப்போடும் வாழ்வார்கள் என்பது ஐதீகம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக மேலூர் செய்தியாளர் முகமது முபாரக்குடன் கலைமாமணி நந்தகுமார்.